ஜீ தமிழுடைய சரிகமப சீனியர் 5ல டெடிகேஷன் ரவுண்ட் கடந்த ஆகஸ்ட் 2 மற்றும் 3ஆம் தேதி நடந்தது. அதில் பவித்ரா அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் யாருக்கு உங்கள் பாட்டை டெடிகேட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கவும், என்னுடைய இல்லாத என்னுடைய கணவருக்காக அப்படின்னு சொல்லி அழுத அந்த காட்சி கல்லையும் கரைய வைக்கும் கண்டிப்பா. ஆமாங்க, முழுக்க முழுக்க கிராமத்து பின்னணியிலிருந்து வந்திருக்கிற பவித்ரா அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் தைரியத்தின் மறு உருவம். அவங்களுக்கு நட்சத்திரா அப்படின்னு ஒரு குட்டி குழந்தையும் இருக்காங்க. இந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல தன்னுடைய இழந்த கணவரை நினைச்சு ரொம்பவே மனமுருகி பேசினாங்க. 11 வருஷம் காதலிச்சு ரொம்ப கஷ்டத்துக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணோம். ஆனா ஆண்டவன் எங்களுடைய வாழ்க்கைய நிலையாக்க, என்னுடைய இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நரகம். எனக்கு இப்ப அவர் வேணும், அவர் வேணும் அப்படின்னு அவங்க கேட்ட கேள்வி எல்லாருடைய மனசையும் ரொம்ப பேசஞ்சது. உலகத்தில் இருக்கிற அத்தனை பணத்தையும் கோடி கோடியாக கொட்டி போட்டாலும் அவங்க கேட்குற அவருடைய கணவருடைய உயிர் கிடைக்குமா? அல்லது அவங்க கேட்ட கேள்விக்கான பதில் தான் கிடைக்குமா? நானாவது என்னுடைய கஷ்டத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணுறேன், ஆனால் அவர் தனியாக அந்த கல்லறைக்குள்ளே யார்கிட்ட அவருடைய கஷ்டத்தை ஷேர் பண்ணுவார் அப்படின்னு ஒரு மாதிரி சித்தர் மனநிலையிலிருந்து அவங்க பேசின பேச்சு எப்பேற்பட்ட மனுஷனையும் கண் கலங்க வச்சிருக்கும். கண்டிப்பாக அந்த எபிசோடை பார்த்த எல்லாருமே ஒரு செகண்ட் கண் கலங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சேனல்களில் சென்டிமெண்ட்டான காட்சிகளை வச்சு டிஆர்பி ஏற்றுறாங்கன்னு ஒரு பக்கம் சொன்னாலும், ஆனால் இது மாதிரியான காட்சிகள் மூலமாக அன்பு இருக்கிறப்ப ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க காட்டுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படிங்கிறத யாராலுமே மறுக்க முடியாது. அவங்க இப்படி தன்னுடைய கணவரை நினச்சி அழும்போது வீட்டில் இப்போ நிஜத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவர்கள், நாளுக்கு நாள் சண்டை போடக்கூடிய கணவன்மார்கள் மனைவிமார்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுது தங்களை அந்த நிலையில் வச்சு நினச்சி இருக்கிறப்ப சந்தோஷமாக இருப்போமே, அன்பை வெளிக்காட்டுவோமே அப்படின்னு நினச்சிருப்பாங்க இல்லையா? உண்மைதானே? எல்லாரும் பவித்ராவுக்காக வேண்டிப்போம். அவங்க தைரியத்தோட மறு உருவமாக இருந்தாலுமே அவங்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டியது நாம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.